ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு ஹோம் டூர் பார்க்கலாங்க, வாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்குங்க. இங்கே சோஃபா போட்டிருக்கு. இங்கே மிஷின் இருக்குது. இங்கே டிவி இருக்குங்க. பாருங்க, சேர் அங்கே வச்சுருக்கு. ஸ்பீக்கர் வச்சுருக்குங்க. பாருங்கள், ஏதோ நான் ஒரு அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போ இப்படி தான் பண்ணிக்குவேங்க. லைட்டு போட்டுக்கலாங்க. அது பாத்ரூமுங்க, வாஷிங் மிஷின். இது பீருவா. இங்கே ஒரு பீருவா இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. லைட் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்குங்க. வைக்கிறக்கு இடம் இல்லாதனால அப்படி வச்சுருக்கோம் எல்லாம். இது சாமி ரூம்புங்க. இது ஒரு பாத்ரூமுங்க. இந்த ரூமுக்கு லைட் போட்டுக்கலாம். இது டைனிங் ஹாலுங்க. இது இட்லி அரிசிங்க. இது சாப்பாட்டு அரிசி பக்கெட்டில் இருக்கிறது. இது வந்து பொங்கல் கீனை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வெண்பொங்கலுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து களி வச்சுருக்கிறேங்க இடியாப்பத்துக்கு. களி காய போட்டு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன், அரைக்கணும். இது கோதுமை. இது களி காய போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது கைப்பிடி எங்கள் பேரன் உடச்சிட்டானுங்க, அதுக்கு மாற்றணும்.
இனி பாத்திரம் கழுகலைங்க, இப்போ பாத்திரம் கழுகணும். இதாங்க எங்கள் வீடு. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் சுத்தமாக வச்சுக்கிறேன். எப்படி வச்சுருக்கிறேன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா வச்சுருக்கிறேனா எப்படின்ட்டு.